ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெல்லியில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் நிதித்துறை அமைச்சர்களுடன் நடைபெற்ற ஒன்றிய நிதிநிலை அறிக்கை தொடர்பான முந்தைய கூட்டத்தில் மாண்புமிகு நிதி, மின்சாரம் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஆற்றிய உரை முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்எல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களே, மாண்புமிகு நிதித்துறை இணையமைச்சர் அவர்களே, மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் மாண்புமிகு நிதியமைச்சர்களே, ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசுகளின் மூத்த அலுவலர்களே, வணக்கம். ஒன்றிய அரசின் நிதி அமைச்சராக பதவியேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நான் எனது வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நாட்டின் வரலாற்றிலே தொடர்ந்து ஏழு நிதிநிலை அறிக்கைகளை தாக்கல் செய்யும் முதல் நிதியமைச்சர் என்ற பெருமையை விரைவில் பெறுவார் என்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்ததற்காகவும் எதிர்வரும் ஒன்றிய நிதிநிலை அறிக்கை குறித்தான எமது ஆலோசனைகளை கோரியுள்ளதற்காகவும் எமது ஆலோசனைகளை கோரியுள்ளதற்காகவும் ஒன்றிய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நிதி கூட்டாட்சி தத்துவத்தின் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் நடைபெறும் இக்கூட்டத்தில் முன்வைக்கப்படும் எமது பரிந்துரைகளும் எதிர்வரும் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் பரிசீலிக்கப்பட்டு சேர்த்து கொள்ளப்படும் என்று நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரவு செலவு திட்ட உரையில் மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டப்பணியை அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் ஒன்றிய அரசு திட்டமாக அறிவித்திருந்தார். இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று சென்னையில் மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சரால் இக்கூட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று திட்ட முதலீட்டு வாரியத்தால் பிஐபி பரிந்துரைக்கப்பட்டிருப்பினும் பொருளாதார விவகாரங்களுக்கு ஒன்றிய அமைச்சரவை குழுவின் சிசிஏ ஒப்புதலுக்காக கடந்த மூன்று ஆண்டுகளாக காத்திருக்கிறது. மேற்சொன்ன ஒப்புதல் நிலுவையில் உள்ள போதும் அதற்கான முழு செலவினமும் மாநிலத்தின் சொந்த நிதியிலிருந்து தமிழ்நாடு அரசால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் தமிழ்நாடு அரசிற்கு மாநில நிதியில் கடுமையான நிதி சுமையை ஏற்படுத்துவதுடன் இந்த திட்டத்தின் செயல்பாட்டின் வேகத்தையும் குறைத்து விடுவது கவலைக்குரியது.
எனவே முதலில் முன்மொழியப்படக்கூடிய இந்த திட்டத்திற்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டுமெனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்றிய வரவு செலவு திட்டத்தில் இந்த திட்டத்திற்கான போதிய நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்படுவதை உறுதி செய்ய வேண்டுமெனவும் ஒன்றிய அரசை நான் வலியுறுத்துகிறேன். சென்ற ஆண்டு அடுத்தடுத்து இரண்டு பெரும் இயற்கை பேரிடர்களை தமிழ்நாடு எதிர்கொள்ள நேரிட்டதால் மாநில அரசின் நிதிநிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் நேரிட்ட இவ்விரு பேரிடர்கள் பாதிப்பின் தாக்கத்தை விவரித்து விரிவான இரண்டு அறிக்கைகளை அளித்து பேரிடர் நிவாரண நிதியாக முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய் மாநில அரசு கோரியிருந்த நிலையில் ஒன்றிய அரசு மிக குறைவாக இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டுமே விடுவித்துள்ளது. பேரிடர்களின் அளவையும் உட்கட்டமைப்பு மற்றும் மக்கள் வாழ்வாதாரங்களுக்கு ஏற்பட்டுள்ள மாபெரும் சேதத்தையும் கருத்தில் கொள்கையில் இந்த இழப்பீடு தொகை தேவையை விட மிக குறைவானது மட்டுமின்றி இது தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்பட்ட பெரும் அநீதியாகும். தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து விடுவிக்கப்படும் நிதி என்பது மாநிலங்களுக்கு அளிக்க வேண்டிய உரிய நியாயமான தொகையாகும். எனவே பேரிடர் பாதித்த மாநிலங்களுக்கு கூடுதலாக போதுமான நிதியை ஒதுக்கீடு செய்யுமாறு ஒன்றிய அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் தேவையான சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளும் பொருட்டு தமிழக அரசுக்கு மூணாயிரம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்துவதற்கு முன்னர் ஈட்டிய வரி வருவாய் அளவினை புதிய வரி முறையில் எட்டப்படும் வரையில் மாநிலங்களுக்கு போதுமான அளவில் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நியாயமான எதிர்பார்ப்பில் மட்டுமே மாநிலங்கள் தங்களது வரி விதிக்கும் அதிகாரங்களை விட்டுக் கொடுக்க ஒப்புக்கொண்டன. ஆனால் ஒன்றிய அரசு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சரக்கு மற்றும் சேவை வரிக்கான இழப்பீட்டினை நிறுத்தியதன் விளைவாக ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசு ஏறத்தாழ இருபதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் குறைவு ஏற்படுகிறது. சரக்கு மற்றும் சேவை வரி நடைமுறைக்கு பின்னர் மாநிலங்கள் வருவாய் பற்றாக்குறையினால் பாதிக்கப்படும் வேளையில் ஒன்றிய அரசு தனது வருவாய் வசூலை பகிர்ந்தளிக்கக்கூடிய வரி தொகுப்பிலிருந்து மேல்வரி மற்றும் கூடுதல் கட்டணங்கள் விதிப்பதன் வாயிலாக மாற்றி வருகிறது. இதனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பனிரெண்டாம் ஆண்டில் பத்து புள்ளி நாலு பர்சன்டேஜாக இருந்த மேல்வரி கூடுதல் கட்டணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் இருபது புள்ளி ரெண்டு எட்டாக மொத்த வரி வருவாயின் சதவீதம் அதிகரித்துள்ளது. மாநிலங்களின் வரி பகிர்வில் மாநிலங்களின் வரி பகிர்வில் தங்களின் நியாயமான பங்கை பெறும் வகையில் வரி விதிப்புக்கான அடிப்படை வீதங்களில் மேல்வரி மற்றும் கூடுதல் கட்டணங்களை இணைக்குமாறு ஒன்றிய அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேல்வரி மற்றும் மாநிலங்களுக்கான ஒன்றிய வரிகளின் பங்கானது கூடுதல் கட்டணங்களை வரைமுறையின்றி அதிகரிப்பதன் மூலம் குறைத்து வருகிறது. அதே வேளையில் ஒன்றிய அரசின் நிதி உதவியுடன் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கான நிதிச்சுமை மாநில அரசுகள் மீது ஒன்றிய அரசு படிப்படியாக சுமத்தி வருகிறது. பல்வேறு திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகள் இன்றைய செலவினங்கள் அடிப்படையில் போதுமானதாக இல்லாததால் திட்ட செலவினங்களில் பெரும் பகுதியை மாநில அரசுகள் ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. உதாரணமாக, பிரதம மந்திரியின் வீட்டு வசதி திட்டத்தின் நகர்ப்புறம் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசு வீடு ஒன்றிற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் மட்டுமே வழங்குகிறது. அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு வீடு ஒன்றிற்கு பன்னிரெண்டு டு பதினாலு லட்சம் ரூபாய் தனது பங்களிப்பாக வழங்குகிறது. பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தின் கிராமப்புறம் கீழ் ஒன்றிய வீடு ஒன்றிற்கு ஜீரோ புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே வழங்கும் நிலையில் மாநில அரசு ஒன்றிற்கு ஒன்று புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் தனது பங்களிப்பாக வழங்கி வருகிறது. தேசிய சமூக நிதி உதவியுடன் திட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசு முதியோர் ஓய்வூதியம் பெறும் பயனாளிகள் ஒவ்வொருவருக்கும் மாதம் இருநூறு ரூபாய் மற்றும் ஒவ்வொரு விதவைகள் மற்றும் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு மாதம் முன்னூறு ரூபாய் மட்டுமே தனது பங்களிப்பாக வழங்குகிறது. இந்த தொகை கண்ணியமான வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமானதாக இல்லாததால் மற்ற மாநிலங்களைப் போல தமிழ்நாடு மாநிலமும் இத்தொகையை உயர்த்தி இவ்வகையைச் சேர்ந்த ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் மாதாந்திர ஓய்வூதியமாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வழங்குகிறது. எனவே தற்போது தேவைகளை கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசு தனது பங்களிப்பு தொகையை அதிகரித்து ஒன்றிய அரசு நிதி உதவி வழங்கும் திட்டங்களில் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மாநில திட்டங்களுக்கான நிதியை ஒதுக்கீடு செய்யும் போது அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரியான வரையறைகளை கட்டுப்பாடுகளையும் பின்பற்றக்கூடாது என ஒன்றிய அரசுக்கு நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். அதற்கு பதிலாக ஒன்றிய அரசு கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரங்களை காப்பதற்காக மாநில அரசுகளுடன் கூட்டாக இணைந்து இத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கு உதவ வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் மாநிலங்கள் பெறும் நிகர கடன் உச்சவரம்பு மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியில் மூணு விழுக்காடாக ஒன்றிய அரசால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநிலத்திற்கு கணக்கிடப்பட்ட மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி தொடர்ந்து குறைத்து மதிப்பிடப்படுவதால் கடந்த நான்கு ஆண்டுகளில் சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவில் கடன் பெறுவதில் குறைவு ஏற்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் வரிகள் வாயிலாக நிதி ஆதாரங்களை திரட்டுவதற்கான மாநிலங்களின் வரி விதிக்கும் அதிகாரங்கள் குறைக்கப்பட்ட சூழ்நிலையில் செலவினங்களின் சுமை மாநிலங்களுக்கு மாற்றப்படும் போது கடன் வாங்குவதில் விதிக்கப்படும் கட்டுப்பாடு மாநில நிதி நிர்வாகத்தில் பலவீனத்தை ஏற்படுத்தும். அடுத்து வரும் ஆண்டில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கணக்கிடுவதில் ஒன்றிய அரசு பொருத்தமான மாற்றங்களை செய்வது நியாயமானது என்று நான் நினைக்கிறேன். இந்த பரிந்துரையை ஒன்றிய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியில் ஜிஎஸ்டிபி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கூடுதல் கடன் பெறுவதற்காக நிபந்தனைகளில் ஒன்றாக ஒவ்வொரு ஆண்டும் அதன் மின் பகிர்மான நிறுவனங்களில் டிஐஎஸ்சிஓஎம்எஸ் இழப்புகளை வரையறுக்கப்பட்ட சதவீதத்தில் ஏற்றுக்கொள்ளுமாறு மாநிலங்களை ஒன்றிய அரசு கட்டாயப்படுத்தியுள்ளது. இந்த தொகை வழங்கப்படவில்லை எனில் மாநிலங்களின் கடன் பெறும் உச்சவரம்பிலிருந்து ஒன்றிய அரசு அத்தொகையை கழித்துக் கொள்ளும். இந்த நிபந்தனையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு வரையில் கூடுதல் கடன் தொகையாக முப்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு பெறும் நேர்வில் அதன் பகிர்மான நிறுவனங்களுக்கு ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு செலுத்த வேண்டிய சூழலை உருவாக்கியுள்ளது. இந்த கட்டுப்படுத்தும் நிபந்தனையால் தமிழக அரசு கூடுதலாக இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த செலவினம் மாநிலங்களின் வளங்கள் மற்றும் வளர்ச்சி முன்னுரிமைகளுக்கு நிதியளிக்கும் திறன் ஆகியவற்றில் பெரும் பாதிப்பினை ஏற்படுத்துகிறது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு உதய் திட்டத்தைப் போலவே பகிர்மான நிறுவனங்களில் டிஸ்காம்ஸ் இழப்புகளை ஏற்றுக்கொள்வதற்காக மாநிலத்தின் நிதி பற்றாக்குறை மற்றும் கடன் உச்சவரம்பு கணக்கீட்டிலிருந்து விலக்களிக்குமாறு ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறேன். பெரிய அளவிலான உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தி வருகிறது. அடுத்தடுத்து வந்த ஒன்றிய வரவு செலவு திட்டங்களில் குறைந்த எண்ணிக்கையிலான ரயில்வே திட்டங்களே தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்டுள்ளன. சென்னை புறநகர் பகுதியில் பெருகி வரும் மக்கள் தொகையின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அப்பகுதியில் ரயில்வே உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும். மாநிலத்தின் தொழில் வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக தொழிற்பகுதியில் புதிய ரயில்வே தடங்கள் அமைப்பதற்கான தேவை ஏற்பட்டுள்ளது. வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் தமிழ்நாட்டில் பின்வரும் ரயில் திட்டங்களுக்கு அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டிற்கு இடையேயான நான்காவது இருப்புப்பாதை வழித்தடம், திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி ஒசூர் புதிய இருப்புப்பாதை வழித்தடம், அருப்புக்கோட்டை வழியாக மதுரை தூத்துக்குடி நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர், மீஞ்சூர் திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடம் சிங்கப்பெருமாள் கோயில் மதுராந்தகம், சேலம் ஒசூர் பெங்களூர் மற்றும் கோயமுத்தூர் எர்ணாகுளம் நீட்டிப்புகளுடன் கூடிய சென்னை சேலம் கோயமுத்தூர் ஆகிய இடங்களை இணைக்கும் மித அதிவேக ரயில்வே திட்டம், semi high speed railway corridor. தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை அதிகளவில் மேற்கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அத்தகைய திட்டங்களில் ஒன்று தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டுக்கிடையேயான என்ஹெச் தேர்ட்டி டூ உயர்மட்ட சாலை மற்றும் செங்கல்பட்டிலிருந்து திண்டிவனம் வரையிலான உயர்மட்ட சாலை அமைப்பதாகும். இது முன்னுரிமையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் சென்னை கன்னியாகுமரி வழித்தட திட்டத்தில் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் என்ஹெச்ஏஐ நான்கு வழி நெடுஞ்சாலையாக மேம்படுத்தப்பட்டது. தற்போது போக்குவரத்து வாகனங்கள் பன்மடங்கு அதிகரித்து சாலை விபத்துகளால் கடுமையான பாதிப்புகளும் உயிரிழப்புகளும் ஏற்படுத்துகிறது. இந்த வழித்தடத்தை விரிவாக்கும் புதிய திட்டத்திற்கு ஒன்றிய அரசு வரும் வரவு செலவு திட்டத்தில் போதிய நிதியை ஒதுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்ததற்கு மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொள்வதுடன் அனைத்து மாநிலங்களின் கருத்துக்களும் சாதகமாக பரிசீலிக்கப்படும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம் என்று மாண்புமிகு நிதி, மின்சாரம் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஆற்றிய உரை. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.